நண்பர்களே, இது லைஃப் கோச்சிங்கில் ஒரு பதினாலாவது வீடியோ. நம்ம நேற்று பார்த்துருந்தோம், கடன் சார்ந்து இருக்கிறவங்களோட லைஃப்பில் மாறணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக. இப்போது முதல் விஷயத்தை நம்ம சொல்லிட்டோம். இது மைத்திர முகூர்த்தத்தில் ஒரு பேமெண்ட் எடுத்து அதை ஃபஸ்ட்டு வைங்க இனிஷியலாக. அதுக்கடுத்து இதை பற்றி சாதாரணமாக யார்கிட்டையும் பேசாதீங்க, அதுவும் உங்களை சுற்றி இருக்கிறவங்ககிட்ட பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டேன். மூணாவது இதுக்கு என்ன பண்ணணும்? இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வருமானம் வர்ற, அதாவது நீங்கள் ஏற்கனவே ஒரு தொழிலில் இருக்கிறீங்க, தொழில் அல்லது வேலையில் இருக்கீங்க. இந்த வேலையினால் இருக்கிறதுனால நீங்கள் கடன் பட்டதான் நீங்கள் நினைக்கிறீங்க. அப்போ என்ன நடக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வேலையையோ இல்லை சுற்றி இருக்க நபர்களோ யாரையோ யாரையோ யார்கிட்டயோ கேட்டு அவங்க கொடுக்கணுன்னா அவங்கள பழிச்சு பேசுகிறீங்க. ஒரு உங்களுக்குள்ள ஒரு ஒரு தாழ்வு மனப்பான்மையை முதல்ல கிரியேட் பண்ணுறீங்க. உங்களையும் சரி சுற்றி உள்ளவங்களையும் சரி. ஸோ இந்த மனநிலையை கிரியேட் பண்ணுறீங்க. இப்படி கிரியேட் பண்ணுறதுனால என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்குள்ள அந்த ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் வந்து ரொம்ப கம்மியாயிட்டே இருக்குங்க. இப்படி கம்மியாகிறதுனால நீங்கள் எதெல்லாம் நீங்கள் வேண்டாம்னு நினைக்கிறீங்களோ, அதாவது ரொம்ப அதிகமாக வாங்கக்கூடாது, ரொம்ப கடன் வாங்கக்கூடாது அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்களோ, அதெல்லாம் ரொம்ப கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெருசாக வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அப்போது இதில் என்ன நடக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பார்க்குற வேலைக்கு முதல்ல நன்றி நன்றி செலுத்தணுங்க. அதாவது இதைத்தான் நம்ம முதல்ல சொல்லியிருந்தோம் லைஃப் கோச்சிங்கில். ஃபஸ்ட்டு சொல்லும் போது என்ன சொல்லியிருந்தோம்னா, செய்கிற செயலுக்கு மட்டும்தான் உனக்கு அதிகாரம் இருக்குது, அது பலன் கிடைக்கணும். ஆனால் அது எப்போ கிடைக்கணும், கிடைக்கணுமா வேண்டாமா அப்படின்னு முடிவு பண்ணுறது நம்ம கையில் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். உதாரணத்துக்கு இன்றைக்கி ஒருத்தங்க வேலை பார்க்குறாங்க, காலையிலேருந்து ஒரு கடைக்கு வேலைக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சாதாரணமாக ஒரு ஒர்க்கரை பார்த்துக்கோமே, அவங்க கடைக்கு வேலைக்கு போகிறாங்க, காலையில் போகணுன்னு வேலைக்கு போகிறாங்க, இன்றைக்கி காசு கிடைச்சிடும் நம்பி தான் பார்க்குறாங்க. ஆனால் அன்றைக்கி காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உண்மையிலேயே சூப்பராக வேலை பார்க்குறாரு. அந்த வேலை பார்த்தோன்னே சாயந்தரம் கிளம்பும்போது அந்த ஓனர் சொல்கிறாரு, இன்னைக்கு வே வருமானமே வரலப்பா, உனக்கு நான் தாரேன், அடுத்து தாரேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. இவரால் என்னமோ சொல்ல முடியுமா? இவரோட வேலை என்னமோ அதை பார்த்தாரு. பட் ஆனால் அவருக்கு இன்னைக்கு உள் அவர் வேலை பார்த்துட்டாரு, இன்னைக்கு ஆனால் பலன் எதிர்பார்த்தாரு இன்னைக்கு கிடைக்கும்னு, அது கிடைக்கல. ஆனால் அது அவருக்கு வர வேண்டியதுதான், இல்லைன்னே கிடையாது, அவருக்கு வர வேண்டியதுதான். ஆனால் எப்போ வரணும், எதுக்காக வரணும் அப்படின்னு சொல்றது நம்ம கையில் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சரியா? சரி, மறுநாள் போறாரு, மறுநாள் இதே மாதிரி வேலை பார்க்குறாரு. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஓனர் அன்னைக்குள்ள சம்பளத்தை மட்டுமே கொடுக்குறாரு. ஏன்னா நேற்றுள்ள சம்பளத்தையும் கேட்டிருந்தேன், நேற்றுள்ள சம்பளமும் எனக்கு வேணும்னு சொல்லி கேட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இல்லைப்பா இன்னைக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, நான் இன்னைக்குள்ள சம்பளத்தை உனக்கு தாரேன்னு சொல்லி சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது இதே மாதிரியே ஒரு ரெண்டு மூணு நாள் போகுது, மூணா ஒரு வாரம் வரைக்கும் போயிடுச்சு. ஒரு வாரம் கழித்து அவருக்கு வீட்டில் ஒரு விருந்தாளியால் வந்திருக்கிறாங்க.
வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அன்னைக்கும் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு இவர் எக்ஸ்டர்னலாக ஒரு பேமெண்ட் கேட்குறாரு. ஓனர் அன்னைக்கு என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஏற்கனவே உள்ள சம்பளம் ப்ளஸ் அடுத்த நாள் சம்பளத்தையும் சேர்த்து இன்னைக்கு கொஞ்சம் அதிகமான வ நீ கேட்குறல்ல நான் உனக்கு தாரேன், அடுத்துள்ள சம்பளத்தை கழிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு சேர்த்து கொடுக்குறாரு. நம்மளே நல்லா புரிஞ்சுக்கோங்க, அந்த பணம் எப்போ எப்படி பயன்படும்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது. ஸோ இது இது ஏன் சொல்கிறேன்னா, என்ன நடந்தாலும் நல்லதுக்கு தான் அப்படிங்கிற உங்களுக்கு ஒரு புரிதல் வரணும். சரியா? அதாவது இதுலேருந்து நான் சொல்ல வர்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பார்க்குற நீங்கள் உங்கள் கடன் இருக்கிறது சம்மந்தமாக நீங்கள் நிறைய பேரை பற்றி குறை சொல்லிட்டு இருக்கீங்க. அதை நிப்பாட்டுங்க, ஃபஸ்ட்டு நிப்பாட்டுங்க. முதல்ல யார்கிட்டயாவது கடன் கேட்குறீங்கன்னா உங்களோட தகுதிக்கு அதிகமாக இருக்கிறாங்களா, அவங்க கொடுப்பாங்களா அப்படிங்கிற நபர்கிட்ட மட்டும் கேளுங்க. ஒருவேளை அப்படி கிடைக்கலன்னா கூட கவலைப்படாதீங்க. அது வந்து கேட்க வேண்டியது மட்டும்தான் அவங்களோட கடமை. அது கிடைக்கிறதும் கிடைக்காததும் உங்களோட கையில் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இந்த மூணு விஷயம் செஞ்சதுக்கு நீங்கள் நார்மலாக பார்த்துட்டு இருப்பீங்களா ஒரு வேலை, அந்த வேலையில் உங்களுக்கு ஒரு மிகுந்த நன்றி உணர்வோடு இருங்க. ஏன்னா உங்களுக்கு நீங்கள் கேட்குறதெல்லாம் எக்ஸ்ட்ரா ஏதோ ஒரு விஷயத்துக்காக கேட்குறீங்க, காசு அதிகமாக கா ஏதோ அதிகமானா பயன்படணும், நம்ம வளரணும்னு சொல்லிட்டு கேட்குறீங்க அப்படின்னா நீங்கள் இப்போதைக்கு இருக்கிறதுக்குண்டான இது அந்த ஒரு மரியாதை கொடுக்குற ரெஸ்பெக்டை கொடுக்குற அந்த வேலையை முதல்ல நன்றி உணர்வோடு பாருங்க. நன்றி உணர்வுங்கிறது முதல்ல இங்கிருந்தே ஆரம்பிக்கட்டும். நீங்கள் பார்க்குற வேலையை கழிசடையாக நினச்சி நீங்கள் எந்த வகையிலையும் நீங்கள் முன்னேற முடியாது. முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் டெய்லர் வேலையில் தான் இருந்தேன். டெய்லர் வேலையை முழு மனசாக நான் மதிச்சிருக்கேங்க. ஏன்னா அது அதனோட வெறுத்த காலமும் உண்டு, அதனோட அதெல்லாம் தாண்டி இந்த நன்றி உணர்வு அப்படிங்கிறது வந்ததுக்கு அடுத்து அந்த விஷயங்களை அந்த இதை வச்சு தான் நான் முன்னேறினேன், நான் அந்த வச்சு தான் நல்லா இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நன்றி உணர்வு கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் அதுவாக மனசு வந்தால் அதுலேருந்து அப்டேட் பண்ணும். அந்த வேலையை உங்களுக்கு அப்டேட் பண்ணி விடுங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே லைஃப்பில் நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே நான் அனுபவித்து உணர்ந்த விஷயங்கள் தான். ஆனால் இதெல்லாம் ஒரே செகண்டில் இன்னைக்கு செஞ்சு நாளைக்கு நடந்துமான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நடக்கும். அது நீங்கள் நினைக்கிற விஷயங்களை பொறுத்தது. நான் ஆரம்பத்தில் சொன்னேன், நீங்கள் கனவுகளுக்காக தினசரி அஞ்சு நிமிஷம் ஒதுக்கணும். அதில் என்ன செஞ்சுட்டு இருக்கோம், இன்னைக்கு என்ன செய்கிறோம், இன்னைக்கு என்ன செஞ்சுருக்கோம், அடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயங்களை சேகரிக்கிறது தான் அந்த அஞ்சு நிமிஷம். அந்த அஞ்சு நிமிஷத்தின்படி நம்ம கனவுகளை நோக்கி பயணிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராவல் ஆகி போய்கிட்டே இருக்கும். சரி நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்குற வேலையை நன்றி உணர்வோடு இருக்கணும்னு பார்த்தோம். அப்படி நன்றி உணர்வோடு இருக்கிறதுல எவ்வளோ சிரமங்கள் இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு சொன்னால் மட்டும் தெரியாது. ஆனால் எவ்வளோ சிரமங்கள் இருந்தாலும் நீங்கள் நன்றி உணர்வு காட்டித்தான் ஆகணுங்கிறது ஒரு விஷயம்.